Malaysia வில் பார்த்தீங்கன்னா ஒரு 11,000 கார் வாஷ் வந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆய்வு சொல்லுது. பட் எங்களுக்கு வந்துட்டு எந்த அளவுக்கு வந்துட்டு லீகலாக இருக்குது, எத்தனை லீகலாக இல்லாமல் இருக்குன்றது நம்மளுக்கு தெரியாது. எங்களோட கோரிக்கை, இந்த 150 பேர் நாங்கள் இருக்கோம்ல, எங்களோட கோரிக்கை வந்துட்டு ஒரு 2000 பேத்துக்காச்சும் வந்துட்டு இந்த கோட்டா வந்துட்டு கவர்மெண்ட் வந்துட்டு சப்செக்டரில் வந்துட்டு எங்களுக்கு வந்துட்டு ஓப்பன் பண்ணணும். கேபிடிஎன் போயிட்டு ஒரு மெமோரண்டம் கொடுக்கறதுக்காக நாங்கள் அங்கே போயிருந்தோம். எதுக்காகனா இந்த கார் வாஷ்க்கு வந்துட்டு ஒரு சப்செக்டர் வந்துட்டு ஓப்பன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு மனு கொடுக்கறதுக்காக அங்கே போயிருந்தோம். எங்களுக்கு வந்து ஒரு கோரிக்கை என்னன்னா, சப்செக்டர் வந்துட்டு ஓப்பன் பண்ணிருங்க. ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் வந்துட்டு எங்களோட தொழிலை வந்துட்டு லீகலாக செஞ்சுட்டு போகணுன்ட்டு தான் இருக்கும்.
நாங்கள் இது வந்து ஒரு 6 வருஷமாக நாங்கள் வந்து இதுக்கு வந்து போராடிட்டு இருக்கோம்.
ஓகே, வணக்கம். என் பேர் வந்துட்டு சுரேஷ் ராவ். பிரசத்வன் காவாஷ்லேருந்து வந்திருக்கோம். ஆக்சுவலி என்னோட குழுவினரோட இன்னைக்கு வந்துட்டு என்ன பண்ணியிருக்கோம்னா, கேடிஎன் இல்லை கேபிடிஎன் போயிட்டு ஒரு மெமோரண்டம் கொடுக்கறதுக்காக நாங்கள் அங்கே போயிருந்தோம். போயிட்டு எதுக்காகனா இந்த கார் வாஷ்க்கு வந்துட்டு ஒரு சப்செக்டர் வந்துட்டு ஓப்பன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு மனு கொடுக்கறதுக்காக அங்கே போயிருந்தோம். ஏன்னா இதே மாதிரி ஒரு மனு பார்த்தீங்கன்னா நாங்கள் லாஸ்ட் இயர் வந்துட்டு கேபிடிஎன்ல கொடுத்துருந்தோம். தென் 2021 வந்துட்டு கேடிஎன்லையும் கொடுத்துருந்தோம். ஆனால் இப்போ வரைக்கும் எங்களுக்கு எந்த ஒரு நல்ல ஒரு ஃபீட்பேக்கோ சரி, எந்த ஒரு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் இது வரைக்கும் எங்களுக்கு கிடைச்சதில்லை. ஸோ இது வந்துட்டு இப்படியே போயிட்டு இருக்கக்கூடாது. ஏன்னு சொன்னோம்னா நாள் வாக்கில் வந்துட்டு எங்களுக்கு வந்துட்டு அதில் பெரிய பாதிப்பு இருக்கிறது வந்துட்டு எங்களுக்கு நல்லா உணர முடியுது எங்களால். ஏன்னா நாங்கள் காவாஷ் வச்சுருக்கோம், அதுக்கு வந்துட்டு தகுந்த வேலையாட்கள் வந்துட்டு எங்களுக்கு தேவை. ஸோ லோக்கலில் இருக்கிறவங்களை வந்துட்டு எப்பயும் வேலைக்கு எடுக்கிறதுக்கு வந்து நாங்கள் வந்துட்டு எப்பயுமே தயாராக தான் இருக்கோம். பட் அவங்களுக்கு இந்த வேலையில் வந்துட்டு அந்த ஒரு அளவுக்கு வந்துட்டு விருப்பம் காட்ட மாட்டுறாங்க. ஏன்னா இது வந்து 3D ஜாப்பாக இருக்கிறதுனால வந்துட்டு அவங்களுக்கு அந்த விருப்பம் வந்து ரொம்ப கம்மி. ஸோ வந்தாலும் சரி ரொம்ப நாள் நிலச்சி இருக்க மாட்டுறாங்க. ஸோ அவங்க வந்தாங்கன்னா ஒரு சூப்பர்வைசர் இல்லைன்னா ஒரு கேஷியர் அந்த மாதிரி ஒரு வேலையில் மட்டும்தான் இருக்க முடியுது. அவுட் ஆஃப் that வந்துட்டு காடி கழுவுறதோ சரி, சர்வீசிங் பண்ணி இந்த காடி க்ளீன் பண்ணுறது, இதில் வந்துட்டு அவங்களுக்கு அந்த ஒரு நாட்டம் இருக்க மாட்டுது. ஸோ நாங்கள் கவர்மெண்ட் கிட்ட வந்துட்டு என்ன ஒரு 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 கேட்டுக்கொள்கிறோம்னா, ஏன்னா இந்த தொழிலில் இருக்கிறவங்க வந்து ரொம்ப ஒரு பெரிய லெவலில் ஒரு பணக்காரங்களோ யாருமே கிடையாது. எல்லாமே வந்துட்டு சாதாரண ஒரு ஆட்கள் தான் ஒரு பிஸ்னஸ் தொடங்கணும் அப்படின்ட்டு இருக்கிறவங்க. ஸோ அதுக்காக வந்துட்டு கவர்மெண்ட் வந்துட்டு எங்களோட கோரிக்கை வந்துட்டு எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு அது வந்துட்டு ஒரு ஸ்டடி பண்ணிட்டு அதுக்கு தகுந்த ஒரு ஒரு ப்ரோட்டோகால் இப்படி இப்படி ஃபாலோ பண்ணுங்க, உங்களுக்கு நம்ம வந்துட்டு இந்த கோட்டா ஓப்பன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கேட்டுக்கிறோம். சரிங்களா? ஏன்னா இதனால வந்துட்டு பாதிக்கப்படுறது வந்து ரொம்ப இதாக இருக்குது. ஏன்னா டெய்லி பார்த்தீங்கன்னா அங்கே இங்கே இமிக்ரேஷன் ரைடு எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அது இருக்கும்போது வந்துட்டு நாங்கள் அதை மீறி நாங்கள் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் எங்களுக்கு தெரியும் அதோட ரிஸ்க் அண்ட் ஃபேக்டர் எல்லாமே எங்களுக்கு தெரியுது.
ஏன்னா ஒரு ஆள் பிடிச்சாங்கனாலே வந்துட்டு 10,000 ரிங்கெட் வந்துட்டு ஃபைன் வந்துடும் எப்படி பார்த்தாலும். ஸோ நாங்கள் ஒரு 4-5 பேர் வச்சுருந்தோம்னா அது எத்தனையோ ஆயிரக்கணக்கில் போயிடும். நாங்கள் சம்பாதிக்கிறது என்னமோ கொஞ்சமாக தான் இருக்கும். அப்போ அதை ஃபைன் கட்டும்போது வந்துட்டு அது பெரிய லெவலில் ஒரு பாதிப்பாயிரும். ஸோ அதனால் வந்துட்டு நாங்கள் வந்து தப்பு செய்கிறதுக்கு எங்களுக்கு வந்துட்டு ஆசை எதுவுமே கிடையாது. ஆனால் கவர்மெண்ட் வந்துட்டு எங்களுக்கு அதுக்கு ஏற்ற உரிய உதவிகள், அதாவது எங்களோட கோரிக்கையை மட்டும் வந்துட்டு நிறைவேற்றுனாங்கன்னா எங்களுக்கு அதுவே போதும்ன்ட்டு நாங்கள் நினைக்கிறோம். ஓகே, Malaysia வில் பார்த்தீங்கன்னா ஒரு 11,000 கார் வாஷ் வந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆய்வு சொல்லுது. பட் எங்களுக்கு வந்துட்டு எந்த அளவுக்கு வந்துட்டு லீகலாக இருக்குது, எத்தனை லீகலாக இல்லாமல் இருக்குன்றது நம்மளுக்கு தெரியாது. பட் இது எங்களோட ஒரு சத்வானில் வந்துட்டு ஒரு 150 மெம்பர்ஸ் நாங்கள் இருக்கோம். ஸோ எங்களுக்கு என்ன இப்போதைக்கு வேணும்னு போது வந்துட்டு எங்களோட கோரிக்கை, இந்த 150 பேர் நாங்கள் இருக்கோம்ல, எங்களோட கோரிக்கை வந்துட்டு ஒரு 2000 பேத்துக்காச்சும் வந்துட்டு இந்த கோட்டா வந்துட்டு கவர்மெண்ட் வந்துட்டு சப்செக்டரில் வந்துட்டு எங்களுக்கு வந்துட்டு ஓப்பன் பண்ணணும் ஃபார் கார் வாஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2000 கோட்டா வந்துட்டு ஓப்பன் பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும் எங்களுக்கு.
நாங்கள் இது வந்து ஒரு 6 வருஷமாக நாங்கள் வந்து இதுக்கு வந்து போராடிட்டு இருக்கோம். ஸோ வந்து இப்போ நம்ம வந்து இப்போ அமைச்சர்லாம் எல்லாம் மாறி இருக்காங்க. ஸோ இது நல்லது செய்வாங்கன்னு எதிர்பார்க்குறோம் நாங்களும். எங்களோட கோரிக்கையை வந்து இப்போ வந்து புதுசாக நம்ம வந்து KSM மந்திரி சுப்ப மனுஷாவும் அவங்க ரமணன் வந்திருக்காரு. ஸோ எங்களோட கோரிக்கையை வந்து அவங்க இங்கே பரிசீலிப்பாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். அதே மாதிரி நாங்கள் எங்களை அங்கேயும் இங்கேயும் போடாமல் ஒரு சேனல் ரைட்டான இது வந்து எங்களை கூப்பிட்டு ஒரு ஜுப்பான் பண்ணி மீட்டிங் பண்ணி சந்திக்கிறோம் அப்படின்னு வந்து கேட்டுக்கிறோம். அதான் விரும்புகிறோம் நாங்களும். ஸோ எங்களோட பிரச்சனையை வந்து டைரெக்டாக வந்து மினிஸ்டர்கிட்ட வந்து கொண்டு போகலான்னு பார்க்குறோம்.